ஹாய், இந்த வீடியோவில் வீரமாமுனிவர் பற்றிய குறிப்புகளை பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீரமாமுனிவர் இத்தாலியில் பிறந்தவர். அவர் 1680இல் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 வயசில் வந்தார். எதுக்காக வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய திருப்பணி ஆற்றுறதுக்காக வந்தார். இவர் ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்க மொழிகளில் புலமை வாய்ந்தவராக இருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ், வடமொழி, தெலுங்கு ஆகிய மொழிகளை கற்றுக்கொண்டார். தமிழ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவருடைய பெயரை தைரியநாதர் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தூய தமிழில் வீரமாமுனிவர் அப்படின்னு அந்த பெயரை மாற்றிக்கிட்டாரு. இவர் எழுத்து வரி வடிவத்தில் இருக்கிறதுக்கு நிறைய சீர்திருத்தம் செய்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் மன்னர்கிட்ட பேசுறதுக்காகவே உருது கற்றுக்கிட்டாரு. இவரோட எளிமையை பார்த்து சந்தா சாஹிப் இவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாரு. இஸ்மத் சன்னியாசினா பாரசீக மொழியில் தூய துறவி அப்படின்னு அர்த்தம். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா தேம்பாவணி, பரமார்த்த குருகதை, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, சதுரகாதி, வேதியர் ஒழுக்கம். வீரமாமுனிவர் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் இயற்றிய கிறிஸ்துவ சமய காப்பிய நூல் தான் வந்து தேம்பாவணி. குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொன்னூல் விளக்கமும் இவர் எழுதின நூல் தான். இவர் எழுதிய நகைச்சுவை கதை சார்ந்த நூல் தான் வந்து பரமார்த்த குரு கதை. இவர் எழுதிய சதுரகாதி தான் வந்து தமிழோடைய முதல் அகராதி நூல். இவர் தமிழ்நாட்டில் சமயப்பணியும் தமிழ் பணியும் பார்த்திங்கன்னா 37 ஆண்டுகள் வந்து செஞ்சிருக்காரு. இவர் தமிழ்நாட்டில் அம்பலக்காடு அப்படிங்கிற இடத்துல 1747ஆம் ஆண்டு இயற்கை எழுதினார். வீரமாமுனிவரை தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குறாரு அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு ராபி சேதுபிள்ளை. வீரமாமுனிவர் பற்றின இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.